தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக வீட்டிலிருந்து வரக்கூடிய எண்ணற்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அட்சயபாத்திரம் பசியை போக்கக்கூடியது. இந்த திருவாசகம் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷமானது நாம் சிந்தனையை செம்மைப்படுத்தி இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், எவற்றிலிருந்து நாம் விடுதலை அடைந்து கோபம், வெகுளி, ஏமாற்றம், பொய் இப்படி எண்ணற்ற மல கழிவிலிருந்து நம்மளை காப்பாற்றி மறுபிறவி இல்லாமல் ஒரு வாழ்க்கை அமைத்து இப்பிறவியில் முழு இறைவழிபாட்டோடும் தெய்வத்துக்கு நிகராக வாழக்கூடிய எண்ணற்ற வகையான விஷயங்களை புதைந்திருக்கக்கூடிய திருவாசகம் என்பது ஒவ்வொருடைய கையிலும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமாகும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் வாழ்க்கையிலே அந்த குழந்தைகள் நினைத்ததை அடைய வேண்டும். அவர் வாழ்க்கையிலே தோல்வி என்பது இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷத்துடன் கூடிய வெற்றி என்பது கிட்ட வேண்டும். தன் சந்ததியானது விருத்தி அடைய வேண்டும். நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். பசிவினை இல்லாமல் வாழ வேண்டும். வஸ்திரத்தினுடைய தரித்திரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று எண்ணற்ற வகையான செயல்களை நமக்கு அறிவிக்கக்கூடிய அந்த திருவாசகத்தில் மெய் உணர்தல் எனக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். மெய் உணர்தல் ஃபர்ஸ்ட் நம்மளை நாம் இறைவனை பற்றி உணர்ந்தால் மட்டுமே இறையருளை பற்றி நாம் மற்றவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல முடியும். இறையருளை பற்றி நாம் உணர்ந்து கொள்ளாமல், சிவத்தினுடைய அந்த அருகருணை நாம் அடைய முடியாமல் மற்றவர்களுக்கு போதனை செய்வதோ அல்லது சிவபெருமானை எடுத்து சொல்வதோ ஒரு வகையிலும் சாத்தியமாகாது. முதலாக உன்னை நீ உணர வேண்டும். நீ யார்? இந்த பூலோகத்திற்கு எதற்காக நீ வந்தாய்? இந்த பூலோகத்திற்கு சிவபெருமான் படைப்பின் ரீதியாக இந்த மக்களுக்கும் நாட்டிற்கும் உன் குடும்பத்திற்கும் ஏன் உனக்கு நீ என்ன செய்து கொள் என்ன செய்து கொள்ளப் போகிறாய் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி நம்மளை நாம் உணர வைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக விளங்கக்கூடியது இந்த திருவாசகமாகும். நம்மளே நாம் புரிந்து கொள்ளாமல், நம்மளே நாம் அறிந்து கொள்ளாமல், நாம் என்ன செய்கின்றோம் என்று எதுவுமே நமக்கே தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை என்பது மாய வாழ்க்கை ஆகும். இந்த மாய வாழ்க்கையிலே நாம் மாட்டிக்கொண்ட போது வாழ்க்கை சின்னாபின்னமாகி சிதறி போய் ஒன்றுக்கும் புரோஜனமில்லாத வாழ்க்கையாக மாறிவிடும். அப்ப இந்த நம்மளை ஒருநிலைப்படுத்தக்கூடியது, நம்மளை இறை வழிபாட்டுக்குள் கொண்டு இப்படிதான் வாழ வேண்டும் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு பொக்கிஷம் திருவாசகமாகும். அதிலேதான் இறைவனை நாம் வழிபடுவதற்கும் இறைவனை தேடி செல்வதற்கும் மாணிக்க வாசக பெருமான் சொல்லக்கூடிய வரிகள் மிக உன்னதமான வரிகளாகும். மெய்தான் அரும்பி விதிர்த்து விதிர்த்து உன்விரையார் கழல் என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய செய்ய போற்றி என கைதான் நெகிழவிடேன் உடையார் என்னை கண்டுகொள்ளே. அருமையான வரிகள். இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய, இந்த மல உலகத்தில் வாழக்கூடிய, இந்த அஸ்தமான உலகத்தில் வாழக்கூடிய நாம் இறைவனை அடைவதற்கு, சிவபெருமானை அடைவதற்கு, இறைவனை நாம் சேர்வதற்கு இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பொய்யான வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைந்து இந்த பொய்யான உலகத்தில் வாழக்கூடிய என்னை மாற்றி உன் வேலை சொல்லி செய்ய செய்ய வெற்றி வெற்றி என்று உன்னை நாம் போற்றி போற்று என் இரு கரங்களையும் என் தலைமேல் வைத்து கண்ணீர் மழுகி உள்ளமானது உருகி உன் நாமத்தை நான் சொல்லுகின்ற சமயத்தில் என் கையானது இறைவா சோர்வடைந்து விடாமல் உன்னையே வணங்கும் அளவிற்கு அந்த சோர்வில்லாத உள்ளத்தை கொடு என்று அழகாக மாணிக்கவாசகர் சொல்லுகின்றார். இன்றைக்கு எத்தனை பேர் நாம் இறைவனை வழிபாடு செய்யும் போதும் திருத்தலத்திற்கு செல்லும் போதும் மனமுருகி காதாலாகி கசிந்து கண்ணீர் மழுகி ஓதுவார் தம்மை நன்னெறி குயிப்பது வேத நான்கில் மெய்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. சிவபெருமானை நாம் வழிபாடு செய்கிற போது கண்ணீர் வழிகிற பொழுது உன் உள்ளமானது ததும்பி வெதும்பி அழுகின்ற சமயத்தில் இறையருளானதை நீ முழுமையாக பெறலாம். ஆனால் இன்றைக்கு திருத்தலத்துக்கே நாம் செல்கின்ற ஆன்மீக உள்ளங்கள் இறைவனோடு ஒன்றிணையாமல் ஏதோ சிந்தனையோடு கோயிலுக்கு சென்று வரும்போது நாம் நினைத்தது எதுவும் நம்மளை அடைய முடியாது. ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆன்மீக உள்ளங்களே, அடியேன் உங்களுடைய திருவாதத்தை பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். தயவுகூர்ந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு திருவாசகம் என்ற பொக்கிஷத்தை வாங்கி கொடுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வரியாவது படிக்க சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வரியை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஓராயிரம் கோடிக்கணக்கான விஷயங்கள் புதைந்து கிடக்கின்றன திருவாசகத்துக்குள். கட்டாயமாக திருவாசகம் என்ற நூல் உங்க வீட்டில் இருக்கும்போது உங்கள் குழந்தைகள் எதை நோக்கி பயணம் செய்ய வேண்டுமோ கட்டாயமாக பயணம் செய்யும், சத்தியமாக நடக்கும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், இறைவனோடு சிவபெருமானோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை, சிவபெருமானை வழிபடும் போது மனமானது அவரோடு ஒன்றிணைந்து எம்பெருமானிடம் நாம் சரணகதி அடைகின்ற சமயத்தில் நம் வாழ்க்கையில் எதை நினைத்து வழிபாடு செய்தோமோ கட்டாயமாக நடத்தி கொடுப்பார். இங்கே பின்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய சதாசிவநாதர் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என் அப்பனை சதாசிவநாதர் இன்றைக்கு எல்லா மக்களும் எம்பெருமானை உங்கள் இல்லறத்திலிருந்து வழிபட வேண்டும் என்பதற்காக, உங்கள் வீடுகளிலிருந்து சிவபெருமானை நீ வணங்க வேண்டும் என்பதற்காக ஜோதி டிவியை சேர்ந்த நிறுவனர்கள் இன்றைக்கு நம்முடைய திருத்தலத்தினுடைய அபிஷேக அலங்கார பூஜையை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு இல்லங்களிலும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிவனருளும் சிவநாமம் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு சதா சிவன் அறிவுரையட்டும். ஓம் நமோ நம சிவாய நமஹ.